Gobi Manchurian, butter chicken masala, Schezwan fried rice, பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் நீங்க சாப்பிட்ற நபர்களா இருந்தா தயவு செஞ்சு இப்பவே நிப்பாட்டிக்கோங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த சொன்ன விஷயங்கள்லாம் வந்து இங்க கெமிக்கல் டை ஆட் பண்றாங்க. ரோடமைன் பி என்ற ஒரு கெமிக்கல் டை வந்து இந்த சாப்பாட்டுல வந்து ஒரு கலருக்காக, ரெட்டா பிங்கா இருக்குன்றதுக்காக, ஒரு கலருக்காக இந்த ஏஜென்ட் ஆட் பண்றாங்க. இந்த ஏஜென்ட் வந்து கார்சினோஜன். கார்சினோஜன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து புற்றுநோய், அதாவது ஃபியூச்சர்ல வந்து கேன்சருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். கர்நாடகால வந்து நிறைய சாம்பிள் செக் பண்றப்ப ஃபுட் சேஃப்டி சைட்ல இருந்து நிறைய சாப்பாடுல, எஸ்பெஷலி கோபி மஞ்சூரியன், பஞ்சு மிட்டாயில வந்து இந்த ரோடமைன் பி வந்து கலந்துருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வந்து கம்ப்ளீட்டா பேன் பண்ணிருக்காங்க. ஸோ பெற்றோர்கள், உங்களோட குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு out side food, street food சாப்பிடாதீங்க. இந்த கோபி மஞ்சூரியன், ஷெஷ்வான் ஃப்ரைட் ரைஸ், இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு நீங்களே கெடுத்துக்கிறீங்க. புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த வீடியோ வந்து முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க.